அனைவருக்கும் வணக்கம். நேற்று விருத்தாச்சலத்தில் அரசு பணியாளர் சங்கம் நடத்திய கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரையாற்றிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர் வந்து மகிழுந்து ஏறி கிளம்புற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய திமுக வணிகரணி பொறுப்பாளர் வந்து அண்ணன் சீமானோட மகிழுந்து பக்கத்தில் வந்து கொச்சையாக தகாத வார்த்தைகளில் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன நினச்சிருப்பாரு, நம்ம வந்து சீமானையே எதிர்த்து பேசிட்டோம், அதனால நம்ம கட்சியில் ஏதாவது மேல் பொறுப்போ அல்லது இந்த சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கிடைக்குங்கிற அல்ப ஆசையில் வந்து அண்ணனையவே பேசிட்டோம், சீமானையவே எதிர்த்துட்டேன் அப்படின்ட்டு அந்த கட்சியிலேருந்து ஏதாவது எலும்பு துண்டு கிடைக்குமான்ட்டு பார்த்துருக்கிறாரு. அந்த கட்சியிலேருந்து எலும்பு துண்டு கிடைச்சதோ இல்லையோ, நம்மகிட்ட இருந்து நல்லா வாங்கி கட்டியிருக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு முறையும் பாருங்க, இந்த திமுகவை சார்ந்தவர்கள் நம்மளை வந்து இணையத்தில் எழுதினாலும் அவதூறு எழுதுவான், கண்டபடி பேசுவான். ஆனால் ஆளுங்கட்சிங்கிற திமிரு. அப்புறம் களத்தில் பாட்டில் வீசுறது, கல் எடுத்து எறியறது, ஆளை விட்டு கத்த வைக்கிறது, மேடையில் பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க வந்து மேடையில் ஏறி அடிக்க ஓடியாருது அப்படின்னு எண்ணற்ற திமிர்த்தனமான வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அதுக்கு பெருசாக வந்து நம்ம வந்து ஜனநாயக அடிப்படையில் அவன் மேலே வழக்கு தொடுத்து இப்படி போகணும், அப்படி சட்ட ஒழுங்கு சிக்கல் வந்துடக்கூடாதுன்னு தான் இருக்கிறோம். நம்ம ஜனநாயக முறையில் நினைக்கிறதுனாலேயே நம்மளை இழிச்சவாயங்கன்னு அவங்க நினச்சிடக்கூடாதுல்ல. நம்ம என்ன ஆயுதத்தை எடுக்கிறோங்கிறத நம்ம எதிரி தானே தீர்மானிக்கிறான். அதனால நேற்று நல்லா வெளுத்து விட்டதுல இனி இவங்க எல்லாரும் புரிஞ்சிருப்பாங்க. திமுக மட்டும் இல்லை, எந்த கட்சியா இருந்தாலும் நீ கருத்தியல்ல ரீதியா மோதுறியா, கருத்தியல் ரீதியா மோது, அதுக்கு நாங்கள் தயாரா, எப்பவுமே நாங்கள் தயாரா இருப்போம். இங்கே கருத்தியல் பேசுறதுக்கு நாங்கள் நிறைய பேர் இருக்கோம். இன்ஃபேக்ட் நாம் தமிழர் கட்சியில யார்கிட்ட போய் மைக்க நீட்டினாலும் அவங்க அரை மணி நேரம் மினிமம் குறைஞ்சபட்சம் அவங்க கருத்தியெல்லாம் முன் வைப்பாங்க. ஆனால் நீ வந்து ஆயுதத்தை தான் எடுப்பேன்னா நாங்களும் எடுப்போம். எங்களுக்கு எடுக்க தெரியாம இல்லை. நீ கெட்ட வார்த்தை பேசினா அந்த கெட்ட வார்த்தையை பேச நாங்கள் எத்தனை நேரம் ஆயிரும் எங்களுக்கு? இல்லை நீ வேற மாதிரி வன்முறையாக தாக்க வரேன்னா திருப்பி தாக்குறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? அமைதியாக இருக்கிறனாலே ஒருத்தன் வந்து இழிச்சவாயன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாதுல்ல. அது வந்து நேற்றைய சம்பவம் எல்லாத்துக்கும் உணர்த்திருக்கும். சும்மா எந்நேரமும் வந்து பார்த்துக்கிட்டே வந்து ஜனநாயகவாதியாக எத்தனை நாளைக்கு இருக்கிறது? எப்போ பாரு அவதூறு, எங்கே பாரு அவதூறு. இவங்கள சொல்லி இவங்க மேலே வந்து முழு தவறையும் நம்ம போற்ற முடியாது. இவர்களோட வளர்ப்பு, இவர்கள் வந்து எந்த இயக்கத்திலிருந்து வராங்க, இவர்களோட தலைவர் யாரு, அவங்க வந்து இவங்களை எப்படி வழிநடத்தி இருக்கிறாங்க, வளர்த்தி கொண்டு போயிருக்கிறாங்கிறத நம்ம இங்கே முதன்மையாக பார்க்க வேண்டியது. உனக்கு அவ்வளவு ஒரு நெஞ்சழுத்தம் இருக்கணும். ஒரு தலைவர், தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் தலைவரை நீ வந்து போற போக்குல அப்படியே திட்டிட்டு போனேன்னா, இத்தனை நாள் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா சரி, எப்படியோ நம்ம வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது. இனியெல்லாம் எவன் வந்தாலும் நீ என்ன மாதிரி எங்ககிட்ட நடந்துக்கிறியோ அந்த மாதிரி தான் நாங்கள் திருப்பி நடந்துக்குவோம். ஒரு அரசியல் கட்சி தலைவரை நீ வந்து அவ்வளோ சாதாரணமாக பேசிட முடியும், ஒரு மகிழுந்து மேலே வந்து அடிக்க பாய முடியும்னா மற்ற கட்சி தலைவர்களை இவங்கனால இவ்வளவு எளிதில் அணுக முடியுமா? இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா? அவ்வளோ பந்தோபஸ்து. அவங்க வந்து அவங்கள சுற்றி 2-3 சர்க்கிள் ஆஃப் ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஆனால் அண்ணன் வந்து அவர் விரும்புறதில்ல. எப்போவுமே நம்ம சொல்லும்போது அண்ணன் என்ன சொல்லுவாரு, நம்ம மக்கள் கிட்ட இருந்து மக்கள் அரசியல் செய்ய மக்களோடு மக்களாக பயணிக்கிறவங்க, நான் தான்டா மக்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு, எனக்கு எதுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த படோடா பற்றியும் இந்த பெரிய ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸை மேலையெல்லாம் அவர் நம்புறவர் இல்லை. அவர் நம்ம மக்களை நம்புறாரு. நம்ம மக்கள் நம்மளை என்ன செஞ்சிருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வர விரும்ப மாட்டார். அவ்வளோ எளிமையான மனிதர் அவர். அவரை வந்து நீ உன்னோட சுய தேவைக்காக நீ வந்து உன் கட்சியில பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும், புகழ் அடையணும் அப்படிங்கிறதுக்காகலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனியெல்லாம் எவன் வந்தாலும் வெளுத்து விட்டுருவோம் நாங்கள். எல்லாம் இனி பாவ புண்ணியம் பாரபட்சம் எதுவும் பார்க்கக்கூடாது. உங்களை வெளுத்து விட்டா தான் நீங்கள் சரிப்பட்டு வருவீங்க. மீண்டும் சந்திப்போம்.